மீன ராசி ராசி மண்டலத்துல ஒரு நிறைவான ராசிங்க. இந்த தனுசு விருச்சிக மாதிரி தான் இது ஒரு நீர் ராசி. ரெண்டு மீன்கள் மீன ராசியோட சின்னங்க. இந்த மீன ராசியில பொறுத்த வரைக்குமே பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களை பிறந்தவங்க மீன ராசிக்குரியவங்களா இருப்பாங்க. இயல்பாவே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால கட்டாயம் உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலைமைங்கிறது உங்களால சீரமையக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த மீன ராசிக்காரங்க ஒரு மனப்பக்குவங்கிறது எதுலையுமே ஒரு முதிர்ச்சியான மனநிலையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு பரிவோ அன்பா பேசக்கூடியவங்களா, இன்பமும் துன்பமும் சமம்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுக்குமே அதிகமாக அழட்டிக்கிறதில்ல, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு குணம் இருக்கும். எதிர்மறையான விஷயம் வந்தால் கூட வரத வரட்டும் பார்த்துக்கலாம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு ஸ்டெடியாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. கலை, இலக்கியம் இப்படின்னு நிறைய துறைகள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த துறையில் நுழைஞ்சாலுமே பிரபலமானவங்களா வரக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. கண்ணும் கருத்துமா ஒவ்வொரு வேலையிலையும் கண்ணும் கருத்துமா இருந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. கடமை வீரர்கள்னே சொல்லலாம். தொழிலில் இவங்க எந்த தொழிலில் இறங்கினாலுமே அதில் முன்னணியில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க, அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரங்க. குருவோட ராசியான இந்த மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தினங்களில் தொடர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் வழிபாடு செய்யறதும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும், கொண்டைக்கடலை மாலை சாத்தி குரு பகவான் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஒரு சுபத்துவ குணம், சுபம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசி தாங்க. சாந்தமானவங்க. ஆனால் சாபம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க. மீன ராசிக்காரங்களுக்கு நடக்க போகிற விஷயத்த ஒரு உள்ளுணர்வு முன்கூட்டியே செய் ஒரு உணரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. பெரும்பாலுமே முன்னறிவு திறனாலேயே நிறைய விஷயங்கள் இவங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உணர்ந்துருவாங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலுமே அதிகமாக மூழ்கக்கூடிய ஒரு குணமும் உண்டு. பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பேச்சு திறமையாலே பல விஷயங்களை சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரங்க. மீன ராசி நீர் ராசி அமைஞ்சிருக்கிறதால இயல்பாகவே ஒரு இரக்க குணங்கிறது வந்துடும். கோபமான குணமும் உண்டு. ஆனால் கோபத்தை பொறுத்த வரைக்குமே அதிக அளவில் இருக்காது. அப்பப்போ கோபம் வந்தாலுமே விரைவிலேயே தணிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. தோற்ற பொலிவு சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய கண்கள் எப்போதுமே கவர்ச்சிகரமாக அமைஞ்சிருக்குங்க. இவங்க கண்களாலேயே ஆயிரம் கதை பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பேசுறப்ப சரி நடக்கிறப்ப சரி கைகள் வீசின மாதிரி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க.
இது வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு நிறைய போராட்டங்கள் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு நிலைமை நீங்கள் சரி செய்யணும்னு நினைச்சா பின்னாடியே ஏதாவது ஒரு நிலையில உங்களுக்கு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதி இல்லாத தன்மை. ஒரு அனுசரித்து ஒரு நல்ல வகையில் குடும்பத்தை கொண்டு வரலாம்னு நினச்சிருந்தா கூட குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களை மனசை காயப்படுத்திட்டே இருப்பாங்க. ஒரு விரக்தியான மனநிலையில தான் இருந்துட்டு இருப்பீங்க. குழந்தைகளோட நிலையிலுமே அப்படிதான். ஏன்னா இந்த நேரம் குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. அது வகையில் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு வகையான மன விரக்தி ஏற்பட தான் செய்யும். ஆனால் விரைவிலே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஏழரை சனி காலமாக இருக்குதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏழரை சனி காலத்தில் சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா கடுமையான உழைப்பு கொடுக்குறாங்களா, அதே மாதிரி எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களா, இதை தான் எதிர்பார்ப்பார். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாலே மீன ராசி அன்பர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. ரொம்ப முக்கியமாக தொடர்ந்து வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் கூடவே வச்சு பராமரிக்கணும். மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தாய் தந்தையரோட ஆசீர்வாதங்களை நீங்கள் தொடர்ந்து பெற்றுட்டு வரதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டுங்க. ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், இந்த திருநங்கைகளுக்கு, உடல் ஊனமுற்றக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்கள் கந்தவேல் முருகனை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. அன்றைய தினங்களில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் செந்நிற மலர் கொண்டு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறது, துவரம் பருப்பை தானம் செய்கிறது நல்லது. இதனால வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய போராட்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நிதானமாக செயல்படணும். கோபங்கிறது தன்னால் வெளிப்படும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்குங்க. அனுகூலமான பலன்கிறது நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் அக்கறையோடு செயல்பட்டாலே போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் உங்களுக்கு பல வகையிலும் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம். கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் இணங்கி போகிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே வேணும் தான். ஆனால் மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. மற்றவங்க விவகாரங்களையும் நீங்கள் தலையிடக்கூடாது. இந்த நேரம் நிறைய பேர் ஆலோசனை கேட்குறங்கிற பேரில் உங்களை பாடாப்படுத்திடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாத உடையவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாதம் நீங்கள் எல்லா வகையிலும் சிறப்பான பலனை பெற போறீங்க. குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் நிதானமாக இருந்துட்டா போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பெரியவங்களுடைய ஆதரவு, இந்த இடம், வீடு வாங்குற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். வியாபாரத்திலுமே லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணை இழந்திருக்கக்கூடியவங்க, கணவரை பிரிந்திருக்கக்கூடியவங்க மறுமணத்துக்குண்டான முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு பகவானுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நண்பர்கள் வகையில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்துல நிம்மதி, கூட்டு தொழில ஆதாயம், பெரியவங்களுடைய ஆதரவு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறதால இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள்ள உச்ச அடைஞ்சிருக்கிறதால பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்கும். கொடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருந்துட்டா, அதாவது முயற்சி இருந்த நேரம் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். பொன்பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரியன் உச்சமான நிலையில் இருக்கிறதால, விரேச்சனையோட பார்வையும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு போக பாருங்க, நன்மை உண்டாகும். வார்த்தைகள நிதானமா இருந்துட்டாலே போதும்.
யார்கிட்டையும் கோபத்தை காட்டி நீங்க நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. இந்த நேரம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. மனசு இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்க்கை துணை கிட்ட வெளிப்படுத்துங்க. இந்த நேரம் சாதகமா இருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமா இருக்குது. படிப்புல கொஞ்சம் அக்கறை செயல்பட்டீங்கனாலே நல்ல மாற்றம் தான். நீங்க விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளில் சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகலான்னு சொல்லலாம். ஆனா புதிய நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் கோபத்தை காட்டுறதை தவிர்த்துட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கல்வி ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியுமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில கூட பணிபுரியக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இந்த நட்சத்திரக்காரங்க நடராஜர் பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா பல வகையிலும் நன்மை உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மாதம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியால தான் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முயற்சி திருவினையாக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அது இந்த நேரத்தில் உங்களுக்கு சாத்தியம். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சிருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்லதுதான். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சின்ன சின்ன செலவும் அப்பப்போ எட்டி தான் பார்க்கும். தன குடும்பாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல நீச்சடைகிறதால பிள்ளைகளோட நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே படிப்படியா நீங்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். மனசுல புதிய சிந்தனை உண்டாகும். உங்க விருப்பம் எதுவோ அதை தேடி தான் மனசு இயங்கும். அதனால இந்த நேரம் மனசை எப்போதுமே திடமா வச்சிருக்க பாருங்க. கடந்த சில வருடங்களா உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் விரயஸ்தானத்திலிருந்து ஒரு வகையான பல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தியிருப்பார். நிறைய பாடங்களை தந்திருப்பார். இனி உங்களுக்கு எல்லாமே நன்மையாக தான் முடிய போகுது. அதே நேரத்துல இந்த நேரம் கேது ஏழாம் இடத்தை விட்டு ஆறாம் இடத்து போகிறதால கடந்த காலத்துல நீங்க என்னென்ன சந்திச்சீங்களோ அந்த பிரச்சனை, அவமானம், நெருக்கடி எல்லாமே உங்களை விட்டு போகும். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகி ஆரோக்கியமா இனி நீங்க செயல்பட போறீங்க. வம்பு வழக்குனே போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில நீ சாதகமான நிலைமை உண்டாகும். வெளிவட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து வரும். உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை தேடி வருவாங்க. போட்டியாளர்கள், எதிரிகள் எல்லாமே பலமிழந்து போகக்கூடிய நேரம். வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகும். செலவு மட்டும் கொஞ்சம் பல வழியில உண்டாக வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை இந்த நேரம் கொஞ்சம் சேமிக்க தொடங்க பாருங்க. இல்லைன்னா வீண் செலவு, கையில பணம் வச்சிருந்தாலே வீண் செலவு ஏற்பட்டு பணம் கரைஞ்சிரும். என்னதான் பிரச்சனை வந்தாலுமே ஜென்மராசிக்குள்ள உச்சமா சந்திக்கக்கூடிய சுக்கிரன் நன்மை தான் வழங்குவார். வரவிற்கு இந்த நேரம் வழிகாட்டி தருவார். சந்தோஷமா இந்த நேரம் செயல்பட பாருங்க. நம்பிக்கையோட செயல்பட பாருங்க. சுய நம்பிக்கை ஒன்று இருந்துட்டாலே போதும், நீங்க நினைச்சதை நினைச்சபடி நடக்கும். எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனை நீங்க வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போக பாருங்க. பேச்சுல நிதானமா இருங்க. எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயம் வெற்றின்னு சொல்லலாம். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த நட்சத்திரக்காரங்க குச்சனூர் சனி பகவான் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பல வகையிலும் நன்மை உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, திட்டங்கள் சரியா இருந்தா நீங்க செயல்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி தாங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமா இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு தொடங்குதுங்க. புதன் பகவான் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். தெளிவாக நீங்கள் சிந்திச்சு லாபம் பார்க்க போறீங்க. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடை விலகும். பணியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இந்த கலைத்துறை வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய நிறைய விஷயம் கிடைக்குது, நிறைய ஒப்பந்தம் கிடைக்குதுன்னு சொல்லலாம். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்குறது, குரு பகவானுடைய பார்வையால் பாகிஸ்தானை பலம் பெற்று இருக்கிறதால வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருந்த நெருக்கடி விலகும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மனசுல நிறைய ஆசைகள் உண்டாக்கி தான் தருவார் ராகு பகவான். மனசை கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தினர் ஆலோசனை ஏற்று செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறதும் தப்பில்லை. இந்த நேரம் எதுலையுமே கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்ல மாற்றம் தான். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது இந்த நேரம் உணர்த்து உங்களுக்கு. தவறான நண்பர்களை விட்டு தயவு தட்சணம் பார்க்காம விலகுங்க. கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நேர்மை தவிர போயிடாதீங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. கையில் இருக்கிற பணத்தை இந்த நேரம் பத்திரப்படுத்த பாருங்க. நகை இல்லைன்னா இடம் வீடு மாதிரியான இடத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முதலீடு செய்யறப்ப யோசித்து செய்யுங்க. பெரியவங்களுடைய ஆலோசனை ஏற்று செயல்பட்டாலே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருப்பதி வெங்கடவனை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.